வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ அல்லது வீடியோ ஒரு முறை பார்க்கலாம், அப்புறம் மறைஞ்சு போகும். அதனுடைய அம்சம் என்னென்னு பார்க்கலாம். ஃபோட்டோவை அனுப்ப போகிறேன். வாட்ஸ்அப்பில் போயிட்டு யாருக்கு நம்ம அனுப்புகிறோமோ அந்த பேரை செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோ கேலரி அப்படிங்கிறது நம்ம இந்த இதில் மூணாவது ஒன்று ரெண்டு மூணாவது பட்டன் இருக்கு இல்லையா, அந்த பட்டத்தில் போய்ட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு விநாயகர் ஃபோட்டோ அனுப்ப போகிறேன். அந்த விநாயகர் ஃபோட்டோவை நம்ம கேலரியிலேருந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ண பிறகு இங்கே வந்து வாட்ஸ்அப்பில் கிளிக் ஆகிடும். இப்போ வந்து நான் ஃபார்வர்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஒன்றுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணிடணும். அந்த ஒன்றுன்னு ஒயிட் கலரில் ஒன்று ஒன்று இருக்கும், அந்த மாதிரி செலக்ட் பண்ணால் மட்டும்தான் அது ஒன்ஸ் ஒன் டைம் போயிடும். இப்போ பாருங்கள், ஒன் டைம் போய்டு பாருங்கள். இதே மாதிரி கேலரியில் போயிட்டு வீடியோவை அனுப்பலாம். வாட்ஸ்அப் ஒரே பார்வைக்கு மட்டுமே அனுப்பக்கூடியதாக உறுதி செய்வதன் மூலம் தனி உரிமையை மேம்படுத்துகிறது. மேலும் இது உள்ளடக்கத்தை சேமிக்கவோ ஃபார்வர்ட் செய்யவோ முடியாது. மேலும் இதை ஸ்க்ரீன்ஷாட் செய்ய முடியாது, அல்லது வேற ஒரு ஃபோன் மூலமாக இதை ஃபோட்டோ எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ முடியுமாங்கிறது தெரியல.